என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கேளம்பாக்கம் ஊராட்சி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்த கிராம மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரத்தில் நடைபெற்ற மருத்துவமனை திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மருத்துவமனையை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான தாமோ அன்பரசன் ஆலோசனையின் பேரில் கேளம்பாக்கம் ஊராட்சியில் உள்ள 49 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவரும் வடக்கு ஒன்றிய கழக செயலாளருமான முன்னாள் எம்எல்ஏவுமான SRL Idhayavarman கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டாவினை 49 பயனாளிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.